ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது. நமக்கு பரிச்சயமான ஒரு வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒன்றும் குறைவுபடாமல், ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டார். அவன் திருப்பிக் கொள்ளுவதற்கு தாவீதுக்கு ஒருவர் உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். முந்தின வசனம் சொல்லுகிறது, அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய 2 மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். ஆமென், ஸ்தோத்திரம். சத்துரு எதையெல்லாம் நம்முடையதை, நமக்குரிய ஆசீர்வாதத்தை, நமக்கு வரவேண்டிய பங்கை, நமக்கு வரவேண்டிய உரிமையை, நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற, அனுபவித்த, நாம் அனுபவிக்க வேண்டியவைகளை, எவைகளையெல்லாம் சத்துரு நம்முடைய கரத்தில் இருந்து ஆமென் திருட்டளவாய் எடுத்துக்கொண்டு போனானோ அவை எல்லாவற்றையும் மீண்டும் நம்முடைய கரங்களில் கொடுத்து நம்முடைய முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பதில் நம்முடைய தேவனுக்கு நிகர் வேறு யாரும் கிடையவே கிடையாது. தாவீதினுடைய உள்ளம் அந்த நேரத்தில் கலங்கி இருக்கும். அவன் தேவனிடத்தில் அவன் கேட்கிறான், நான் பின்தொடர வேண்டுமா? நீ போ, நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ போப்பா, நான் உன் கூட இருக்கிறேன், நீ போ, ஜெயம் எடுத்துட்டு வா, நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். ஸ்தோத்திரம். கலங்கி கொண்டிருந்த தாவீது, பயந்து கொண்டிருந்த தாவீது, ஆமென், தேவனிடத்தில் கேட்ட ஒரு ஆலோசனையை கேட்டு நம்ம இந்த காரியத்தை செய்வதில் நமக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் தருவார் என்று விசுவாசத்தோடு தேவனிடத்தில் போய் கேட்ட தாவீதுக்கு ஆண்டவர் அவன் இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் திருப்பிக் கொள்ளுவதற்கு கர்த்தர் அவனுக்கு அனுகூலம் பண்ணினார். அந்த தேவன் உங்களுக்கும் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடையதை, உங்களுக்குரியதை, ஆமென் ஸ்தோத்திரம், உங்களுக்கு சொந்தமானதை எந்த சத்துரு, எந்த நபர்கள், ஆமென், உங்களிடத்தில் கேட்காமல் திருட்டளவாய் எடுத்துக்கொண்டு போனார்களோ, உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய சமாதானம், ஆமென், உங்களுடைய ஒற்றுமை யாரால் சீர்குலைக்கப்பட்டதோ எல்லாவற்றையும், ஆமென், இழந்த எல்லாவற்றையும், உங்களை விட்டு போன எல்லாவற்றையும் நீங்கள் மீண்டும் திருப்பிக் கொள்ளுகிற ஒரு நாளாய் இந்த நாளை கர்த்தர் மாற்றுவாராக. குறித்து வைத்து ஜெபம் பண்ணுங்க.
இந்த நாளை குறித்து வைத்து இந்த வசனத்தை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, தாவீதை போல எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வது எனக்கு கிருபை தாரும். இழந்த சந்தோஷம், இழந்த மேன்மை, இழந்த ஆசீர்வாதம், இழந்த வீடு, இழந்த வாகனம், ஆமென் ஸ்தோத்திரம், இழந்த உறவுகள், இழந்த அன்பு, ஆமென், இழந்த ஐக்கியம், எல்லாவற்றையும் ஆண்டவரே நான் மீண்டும் திருப்பிக் கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று தேவனிடத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வார். நீங்கள் மீண்டும் ஆமென் ஸ்தோத்திரம் பழைய நிலையில் எல்லாவற்றையும் நீங்கள் பெற்று அனுபவித்து ஆசீர்வாதமாய் இருக்கிற ஒரு நிலையில் தேவன் உங்களை நிச்சயம் உயர்த்துவார், நடத்துவார், உங்களை கனப்படுத்துவார், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் திருப்பிக் கொள்ளுகிற ஒரு கிருபையை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே நீர் மேன்மைப்படுத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.